குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் குழந்தைகளுடன் வசிக்கும் பொதுமக்கள் அச்சத்தோடு வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளனர். இதுகுறித்து பார்க்கலாம் விரிவாக.
சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேலான குடும்பங்கள் வசிக்கும் சென்னை பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் பகுதியில் உள்ள குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில்தான் இந்த அவலம். இங்கு குடிசை மாற்று வாரிய குடியிருப்பில் ஆயிரத்து ஐநூறு குடும்பங்களும் தனிப்பட்ட முறையில் கட்டப்பட்ட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களும் என வசிக்கின்றனர். இதேபோல ஆற்றின் ஓரத்தில் உள்ள குடிசைகளிலும் பல குடும்பங்கள் உள்ளன. குறிப்பாக இந்த நான்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டிடங்கள் ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக குடிசை மாற்று வாரியத்தால் கட்டப்பட்ட நிலையில் தற்பொழுது முற்றிலுமாக சிதிலமடைந்துள்ளன. இதனால் இந்த பகுதியில் பெயருக்காக அடுக்குமாடி கட்டிடத்தில் வாழ்ந்தாலும் இங்குள்ள மக்கள் அனுபவிக்கும் துயரங்கள் கொஞ்ச நஞ்சமல்ல.
அடிபட்டுடுச்சு அவருக்கு.
ஆ, ரொம்ப அடியா?
ஆமாம், இந்த
வாய்க்கு ருசியா சமைக்க தெரிஞ்சா கை நிறைய சம்பாதிக்கலாம். இங்க ஒருத்தர் அசைவ உணவகம் நடத்தி மாசம் அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
ஷோல்டர்லாம் ரொம்ப இதாகி ராயப்பேட்டையில் சேர்த்துக்குது அவரை.
ஓகே.
அதனால் அவரை விழுந்ததை பார்த்தா நாங்களும் விழுந்துட்டோம் கீழே. மூச்சு பேச்சு எனக்கே இல்லாத நானும் ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்டு தான் வந்தேன்.
ம்.
நானும்
சரி, இந்த பில்டிங் வந்து எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லுங்க.
ரொம்ப நாளாக டேமேஜாக தான் இருக்குது. எங்கள் வீடே விழுந்து நாலு வருஷம் ஆயிடுச்சு. எங்களுதே தளம் உழுந்து போய் தான் கிடக்குது. நாங்களும் இங்கே தான் இருக்கிறோம், வாடகையில் தான் இருக்கிறோம். நான் எந்த ஒரு இதுவும் கிடையாது. போங்க போங்கன்றான், எங்கே போக சொல்கிறது நாங்கள்? சொல்லி பார்க்கலாம். நாங்களே கூலி வேலை தான் செய்கிறோம். கூலி வேலையை செஞ்சு நாங்கள் ஆறாயிரம் ஏழாயிரம் கொடுத்து நாங்கள் எப்படி இருக்க முடியும் நாங்கள்?
வாடகை வாடகையில் தான் இருக்காங்க.
பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் இருபத்தி ஒன்பதாவது பிளாக் எண் நூற்று நாற்பத்தி எட்டில் வசிக்கும் நாற்பத்தி எட்டு வயதான மோகன் என்பவர் மூன்றாவது தளத்தின் பால்கனியில் நின்று கொண்டிருந்த போது அங்கிருந்த ஸ்லாப் ஒன்று திடீரென இடிந்து இவர் மீது விழுந்திருக்கிறது. அதோடு மூன்றாவது மாடியிலிருந்து கீழே விழுந்த அவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
வீட்டுக்கு வந்து பால்கனியில் நின்று இருந்திருக்காரு. நின்று இருக்கும்போது அதிர்ச்சியாக விழுந்த உடனே இந்த ஏணியை பிடிச்சி பிடிச்சிருக்காரு. ஏணி வந்து விழுந்த உடனே இப்போ இவர் ஏணி கீழே விழுந்த உடனே இவரும் அந்த ஏணி கூட வந்து விழுந்திருக்காரு. எல்லாம் சொல்லி சொல்லி பார்க்குறோம், ஏதோ செய்யலை செய்யலைன்னு தான் சொல்ல முடியும்.
அரசாங்கம் எதுவும் செய்யல.
வேறு என்ன பண்ண முடியும்? மாற்று வீடு எங்கன்னா கூலி வேலை செய்கிறவன் அவன் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்றது ஒன்றும் புரியலையா. ஆமாம்.
அரசு தரப்பில் குடியிருப்புகளில் பல்வேறு பணிகளை தற்காலிகமாக செய்து வந்தாலும் அவை இப்பிரச்சினைக்கு தீர்வை தருமா என்பது கேள்விக்குறியே. இந்த சூழலில்தான் அச்சத்தோடு வாழும் தங்களுக்கு அரசு மாற்று வீடுகளை வழங்க வேண்டுமென பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரம் பகுதி மக்கள் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இங்குள்ள பொதுமக்கள் மழையிலும் கடும் குளிரிலும் வீதியில் உறங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
நடு ரோட்டில் நிற்கிறேன், வேறு எங்கேயும் இல்லை, நடு ரோட்டில் நிற்கிறேன், அவ்வளோதான். கொடுத்தா தானேங்க போக முடியும், கொடுத்தா தானே போக முடியும். கொடுத்தா நான் இப்போ இல்லை போ போக மாட்டேன்னு நான் சொல்ல மாட்டேன்.
அவங்க சொல்லிட்டோம், அவங்க எல்லாம் சொல்லியிருக்காங்க, எல்லாமே இது பண்ணியிருக்காங்க. போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நான் கண்டிப்பாக நான் போயிடுவேன். நான் இப்போ இதுவே இதுவே கிடையாது.
வேறு வழி இல்லாமல் தாங்க இருக்கீங்க.
ஆமாம், ஏன்னா நான் டூ வீலர் மெக்கானிக்கு, இதுதான் பொழப்பு. ரெண்டு பொண்ணு பையன் வச்சுருக்கேன் நான். இன்றைக்கி ரெண்டு பசங்க வெளியே தான் நிற்கி.
அதே நேரத்தில் இந்த குடியிருப்புகள் இடிக்கப்படும் பட்சத்தில் அன்றாடம் கூலி வேலைக்கு சென்று வயிற்றை நிரப்பும் தாங்கள் மாதம் ஆறாயிரத்திற்கும் ஏழாயிரத்திற்கும் எப்படி வாடகை வீட்டில் தங்க முடியும் என்பன உள்ளிட்ட பல கேள்விகளையும் அரசை நோக்கி எழுப்பியுள்ளனர்.
அப்படியே கொட்டுது.
பெஞ்சு அப்படியே வீட்டு உள்ளதான் ஊற்றும், அப்படியே அது கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஊற்றும், அப்படியே அப்படியே தான் கீழே ஃபுல்லாகவே தான் ஒழுவின்னு இருக்கும்.
அப்ப நாங்க என்ன செய்ய சொல்றீங்க? அந்த அப்படியே அந்த பில்டிங்கே ஃபுல்லாவே காலியா இருக்குது.
இது வரைக்கும் யாருமே ஒரு நடவடிக்கையும் எடுக்க வரல.
சொல்லு பார்க்கலாம்.
இப்போதான் எழுதினே போயிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அது என்ன ஏதுன்னு பேசுவாங்க சிஎம் கிட்ட.
இல்ல எங்களுக்கெல்லாம் வந்து.
இதெல்லாம் ஒருபுறம் இருக்க, வீட்டின் மேற்கூரை சிதிலமடைந்த இந்த குடியிருப்பில் அதிகாரிகள் தங்களது குழந்தைகளோடு எந்த தயக்கமுமின்றி குடியிருக்க தயாரா என்பன உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளையும் பொதுமக்கள் எழுப்புகின்றனர். கடந்த டிசம்பர் நான்காம் தேதி இதே பகுதியில் சையத் குலாம் என்பவர் மீது ஜன்னல் ஸ்லாப் இடிந்து விழுந்து அவர் உயிரிழந்த நிலையில் இப்போது மூன்றாவது மாடியின் பால்கனியில் மற்றொரு ஸ்லாப் பெயர்ந்து விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளதும் கவனிக்கத்தக்கது. Thanthi TV செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் லோகநாதன் உடன் ஒளிப்பதிவாளர் ஸ்ரீராம்.